Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, வாழையில் ஒரு சத்து பற்றாக்குறை பிரச்சனையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சத்து பற்றாக்குறையா இல்லை நோயா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனையே தெரியாமல் விவசாயிகளும் மருந்து வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட்டும் கிடைக்கிறதில்ல. கடைக்காரர்களும் அவங்க ஏதோ நிறைய மருந்தெல்லாம் காம்பினேஷன் போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கு என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் 2 டைம் மருந்து அடிச்சும் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபார்மர் ஒருத்தர் கால் பண்ணி கேட்டார் தருமபுரி பக்கம். ஸோ அந்த ஃபீல்டோட ஃபோட்டோஸ் தான் நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். ஸோ இது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து calcium அண்ட் boron சத்து பற்றாக்குறையினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஸோ இது வாழையில் காமனாக நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இது எந்த காலத்தில் வந்து அதிகமாக இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயில் காலத்தில் இந்த பிரச்சனையினுடைய தாக்குதல் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். நல்லா நிறைய மரத்தில் இந்த மாதிரி இலை சுருண்டு சுருண்டு இருக்கும். அந்த இலை வந்து வெடித்து வெளியவே வராது. அந்த குருத்து அப்படியே சுருண்டு காஞ்சி அப்படியே நிற்கும். வெளியே வரத்துக்கு ரொம்ப சிரமப்படும். ஸோ இது என்ன காரணத்தினால அப்படி நடக்குது, வெயில் காலத்தில் மட்டும் அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் மார்ச்சிலிருந்து நம்ம மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ அந்த காலகட்டத்தில் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, கீழே எல்லாம் இருக்கிறதெல்லாம் களைக்கொல்லி அடிச்சு விட்டுறாங்க. அப்படி இல்லைன்னா எல்லாம் மொத்தமாக சுரண்டி அப்படியே விட்டுறாங்க. அந்த ஹீட்டினுடைய தாக்கம் வந்து அதிகமாக அந்த செடிக்கு இருக்கும். ஸோ அந்த இலை குருத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் வந்து சேமித்து அந்த வளர்ச்சிக்கான ஒரு ஸ்டிமுலேட் பண்ணிட்டு இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த சத்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிலுக்கு வந்து எவாப்ரேட் ஆகும். ஸோ கீழேயும் தண்ணி நம்ம மக்கள் வந்து அதிகமாக அந்த டைமில் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாலையும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த ஆவியாகக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த calcium சத்து, boron சத்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவியாகி லீச்சிங் அவுட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் சிவியராக இருக்கும். அந்த இலை வெடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அந்த செடிக்கு இருக்காது. ஸோ அதனால தான் இந்த பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வருது. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக அந்த இலை அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து வாழை பயிர் செஞ்சுருக்கீங்க அப்படின்னாக்கெல்லாம் அந்த வாய்க்கால் பகுதியில் ஏதாச்சும் ஒரு சணப்பையோ இல்லை ஏதோ ஒரு க்ரீன் கிராமோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விதைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தூவி விடுங்க. களையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்கால் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தாள் உரத்தை வந்து ஏதாச்சும் போட்டு விடுங்க. ஏதோ மக்கா அந்த மாதிரி மக்காச்சோளமோ ஏதாச்சும் ஒன்று போட்டு விட்டீங்கன்னா அந்த வெயிலினுடைய தாக்கம் வந்து டைரெக்டாக செடி மண்ணுக்கு பட்டு அந்த ஆவியை வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு இது பண்ணாமல் அந்த செடி வந்து அந்த ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை தாங்கிக்கும். ஸோ அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி அடியிலையுமே அடி மட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னாக்கல அதிகமான சூடோ அதிகமான ஒரு திடீர்னு சடனாக மழை வந்து அந்த வெயில் டைமில் வந்து அதிகமாக வெயில் அடிச்சுட்டு இருக்கும், திடீர்னு ஒரு மழை பெய்யும். அந்த மாதிரி டைமில் வந்து எல்லா தண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஏபயோட்டிக் அதாவது காலநிலையை வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிக்க முடியாது அந்த செடியினால். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நடக்குது. நீங்கள் இந்த வாழை வெயில் காலத்தில் இந்த ஸ்டேஜில் இருக்குதுன்ற போது நீங்கள் கண்டிப்பாக வாய்க்காலில் நீங்கள் ஏதாச்சும் பசுந்தாள் உரத்தோ ஏதாச்சும் நீங்கள் வந்து இல்லை பயிர் வகை பயிர்களோ ஏதாவது நீங்கள் தூவி விட்டுருங்க. அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதை கொத்தி அப்படியே அந்த எருவாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல ஒரு எருவாக நம்மளுக்கு மாறிடும், மண்ணும் லூஸாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு calcium அண்ட் boron வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணணும். லிட்டருக்கு 1 கிராம் அளவு போட்டு மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது, ரெக்ஸோலின், இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸில் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ நீங்கள் அதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லையா calcium நீங்கள் அந்த சுண்ணாம்பு கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் அதை கரைச்சி நைட்டில் காய வச்சு இது பண்ணிட்டு கூட அதை வந்து செடி செடிக்கு அந்த மேலே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே அந்த ட்ரன்ச்சிங் கொடுக்கலாம். அந்த வேர் பகுதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விடலாம். ஸோ அந்த மெத்தடும் நீங்கள் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமினோ ஆசிட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த பஞ்சகாவியா இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடிய கடல் பாசி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கல நீங்கள் தண்ணியில் கரைச்சி ஒரு செடிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரன்ச் செடிக்கு ஊற்றி விடுங்க. அதாவது அமினோ ஆசிட்ஸு, சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் இது வந்து 1 லிட்டருக்கு 3 ml போட்டுக்காங்க. அதை வந்து நீங்கள் ஒரு செடிக்கு 1 லிட்டர் அளவுக்கு காம்பினேஷன் பண்ணி ஊற்றி விட்ருங்க. எவ்வளோ செடி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி விடுங்க. மேலே கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் calcium boron வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வந்து இம்மிடியேட்டாக தெரியும். ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும். ஏன்னா நீங்கள் இதுக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்தோ இல்லை களைக்கொல்லி சாரி இது ஃபங்கிசைடோ பூஞ்சான கொல்லி மருந்தோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னாக்கல இதுக்கு பெரிய அளவுக்கு அந்த எந்த ஒரு ரிசல்ட்டும் எந்த வேரியேஷனும் உங்களுக்கு தெரியாது. ஸோ இது வந்து ஒரு சத்து பற்றாக்குறை இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி வந்து இருந்தாக்கள நான் சொன்ன மெத்தடெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரிசல்ட் இருக்கும். Thank you for வாட்சிங் my videos. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.